அடுத்தது ஒரு முக்கியமான செய்தி, இந்து அறநிலையத்துறை அப்படின்னு ஒன்று இருக்குது, சேகர் பாபு. அதுலேருந்து ஒரு செய்தி என்ன வந்திருக்குன்னா, 26 பெரிய கோயில்கள் இருக்குது. அந்த பெரிய கோயில்களை காலத்துக்கேற்றபடி சரித்திரத்தை மாற்றி புராணத்தை மாற்றி எழுத போகிறாங்களாம். அது புரியலை என்னங்க. சரித்திரம்னா என்னென்னா, நடந்தது சரித்திரம், அதை மாற்றி எழுத முடியாது. எப்படி எழுத முடியும்? இப்போ தாஜ்மஹால் இருக்குது. தாஜ்மஹாலோட சரித்திரம் என்ன? ஷாஜகானுக்காக மும்தாஜுக்காக ஷாஜகான் கட்டினார், அதுதானே சரித்திரம். அது சரித்திரத்தை மாற்றி எழுத முடியாது, நடந்தது தானே அது. புராணங்களும் அப்படி தான். ராமாயணத்தை மாற்ற முடியுமா? மகாபாரதத்தை மாற்ற முடியுமா? ஆனால் இந்த கூட்டம் ஸ்தலங்களின் புராணத்தை காலத்துக்கு ஏற்றபடி மாற்றி எழுதப்படும்னு அறிக்கை விட்டுருக்காங்க. அவன் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு புராணம் இருக்குது, ஒரு சரித்திரம் இருக்குது. இப்போ ராமேஸ்வரம் கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா புராணம் என்ன சொல்லுது? ராவணனோட போரை முடிச்சுட்டு வர்றார் ராமர். நிறைய பேரை கொன்னுட்டாங்க. செத்தவங்க நிறையா இருந்தால் அவர்களுக்கு சடங்குகளை செய்யணும். ராமர் மனசாட்சி உறுத்துச்சு, இவ்வளோ பேரை கொன்னுட்டோமே, ராவணனையும் கொன்னுட்டோமே, இவர்களுக்கெல்லாம் சடங்குகளை நம்மளே செஞ்சிருவோம். ஈசன் முதல்ல ராமர் போருக்கு போகும்போதே ஈசனை கும்பிட்டு போனார். ஏன் போனார்னா, ராவணன் ஈச பக்தன், அதனால் ஈஸ்வரனுடைய வரம் பெற்றவன். அதனால் அவனை கொல்லும்போது ஈஸ்வரனை போய் கும்பிட்டுட்டு தான் போனார். திரும்பி வரும்போது அவர் ஈஸ்வரனுக்கு மறுபடியும் பூஜை பண்ணணும், இறந்தவர்களுக்கெல்லாம் இது பண்ணணும், சடங்குகள் பண்ணணுன்ட்டு லிங்கத்தை இமயமலையிலேருந்து கொண்டு வான்னு அனுமான் அனுப்பினார். இதுதான் வரலாறு. அனுமான் லிங்கத்தை எடுக்க போனார். ஆனால் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அதுக்குள்ளே சீதா மணல் நாள் லிங்கத்தை எடுத்து அங்கே வச்சு இறந்தவர்கள் சார்பாக பூஜை பண்ணாங்க. அதுதான் ராமேஸ்வர கடற்கரையில். பிறகு அந்த இடம் பல ஆண்டுகளுக்கு பிறகு ராமநாதபுரம் ராஜா கனவுல வந்து இவர் வந்தார், ஈஸ்வரன் வந்து அங்கே எனக்கு ஒரு கோயில் கட்டுன்னு சொன்னதா வரலாறு. அவர் ஈஸ்வரன் கனவுல வந்த உடனே அங்கே ராமநாதபுரம் ராஜா சேதுபதி அந்த கோயிலை கட்டினார். இதுதான் வரலாறு. அதனால தான் இறந்தவர்களுக்கெல்லாம் அன்னைக்கு சடங்கு செஞ்சதுனால எல்லா நாம இறந்தவர்கள் எல்லாம் ராமேஸ்வரத்தில் போய் அந்த சடங்கை செஞ்சுட்டு வருவாங்க. இதுதான் வரலாறு. இதே மாதிரி தான் காளஹஸ்தி. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு வரலாறு உண்டு. காளஹஸ்திலையும் ராமநாதபுரம் ராஜா கனவுல வந்து ஈஸ்வரன் எனக்கு காளஹஸ்திரிங்கிற இடத்துல ஒரு இதை கட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் காளஹஸ்திரிக்கு வந்து காளஹஸ்திரியில் இருக்கக்கூடிய ஆந்திர மன்னனுடைய அனுமதி வாங்கிக்கிட்டு அதே மாதிரி ராமேஸ்வரம் கோயில் மாதிரி இங்கே ஒரு கோயிலை ராமநாதபுரம் ராஜா கட்டினார். இதுதான் வரலாறு. இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு வரலாறு உண்டு. இந்த கூட்டம் திருட்டு திராவிட கூட்டம் வந்துக்கிட்டு கோயிலை மாற்றி எழுத போகிறாங்கிறான். என்னென்னு என்ன என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்னு தெரியலை. ஒரு குழு அமைச்சிட்டாங்க, ஒவ்வொருத்தருக்கும் 1 லட்சம் ரூபா எழுதடா மாற்றின்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. சொன்னாலுமே இன்னும் எழுதுனாங்களா, இன்னும் அப்படியே இருக்கா, ஒன்றும் வெளியில் வரல. அதனால் சேகர்பாபுக்கு சொல்கிறேன், கோயில் சரித்திரத்தை மாற்றாதீங்க, உங்கள் சரித்திரத்தை நீங்கள் மாற்றுங்க. முதல்ல நாற்றம் பிடித்த சரித்திரம் உங்கள் சரித்திரம். நீங்கள் இந்த பெரியார் இதெல்லாம் ஈவேரா இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி எழுதுங்க, அநியாயமாக இருக்குது. படிக்கிறவெல்லாம் பார்க்குறான், என்னடானா தாயோட உறவு சொல்ல பொண்ணுக்குன்னா காரி துப்புறான், என்னடா இருந்தாலும் இப்படி சொல்லி கறி இருக்க செலவு வச்சுக்கிட்டு. அந்த சரித்திரத்தெல்லாம் கொஞ்சம் மாற்றி எழுதுங்க. 73 வயசில் கல்யாணம் பண்ணாருங்கிற சரித்திரத்தை மாற்றி எழுதுங்க. ஸோ அதெல்லாம் இப்போ வெளியில் வந்தால் ரொம்ப மோசமாக இருக்குது. இது நம்ம வனவாசமெல்லாம் கண்ணதாசன் என்னென்னத்தையோ எழுதிட்டார். விலை மாதுகள் வீட்டுக்கெல்லாம் வருவாங்க, அவரை கருணாநிதி போனதெல்லாம் அசிங்கமாக இருக்குது. அவங்கள வேறு பாடத்திட்டத்தில் வேறு வச்சு விட்டீங்க ரெண்டு பேரையும், இந்த ஈவேராவையும் கருணாநிதியும். வர்ற இளைஞன் படித்தா என்ன பண்ணுவான்? அந்த சரித்திரம் உங்களுடைய நாற்றம் பிடித்த சரித்திரத்தை முதல்ல மாற்றுறதுக்கு ஒரு நிபுணர் குழு போட்டு ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்சம் ரூபா கொடுத்து மாற்றி எழுதி தொடங்கையா, எல்லாம் நம்மளை காரி துப்புறான்னு சொல்லி. கோயில்கள் நீங்களே நாஸ்திகர்கள், நீங்கள் போய் கோயிலோட வரலாற்றை எப்படி மாற்ற முடியும்? நீங்கள் கோயில்களை மாற்றணும்னா சமஸ்கிருதத்தில் இருக்கிறதெல்லாம் தமிழில், அந்த புராணத்தை அப்படியே சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடியதை தமிழில், அந்த கோயில்களின் வரலாறு உண்மையான வரலாறு என்ன, அந்த கோயில்கள் சொத்தெல்லாம் எங்கே இருக்குது, நகைகள் எங்கே இருக்குது, மொத்தம் எவ்வளோ இது இருக்குது, அதெல்லாம் எழுதுங்க, அதெல்லாம் எழுதுங்க. அப்போ தான் ஜனங்களுக்கு புரியும். கோயில் சொத்தை எவன் எப்படி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான், நீங்கள்லாம் எப்படி துணை போகிறீர்கள் அப்படிங்கிற விஷயம் வெளியில் உலகத்துக்கு தெரிய வரும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து முக்கியமான செய்தி, பிரசாந்த் கிஷோர். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அரசியல் புரோக்கர் இந்த பிரசாந்த் கிஷோர். அவரை பொலிட்டிக்கல் டெக்காய்ட்டுன்னு சந்திரபாபு நாயுடு சொன்னார், ஆந்திரா முதல்வர். ஊரை ஏமாத்துறவன், ஊரை கொள்ளையடிக்கிறவன். இந்த அரசியல்வாதிகளை பூரா ஏமாத்தினா அந்த பிரசாந்த் கிஷோர். இவர் வந்து இது பண்ணி கொடுக்குறாராம், சாதுரியமாக எப்படி எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத பண்ணி கொடுப்பாராம். ஏமாந்தவங்க யார் யார்? நிறைய விஐபி. முதல்ல மோடியே ஏமாந்துட்டார் 2014. அப்புறம் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இருந்தால்கிட்ட ஏமாந்து பணத்தை கொடுத்தாரு. மம்தா பானர்ஜி அவங்க நிறையா பணத்தை கொடுத்தாங்க. இப்போ மம்தா பானர்ஜி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் பிரசாந்த் கிஷோர் கூப்பிடுங்கிறான். அவன் என்ன பண்ணுறான், வந்துடுறேன் 2 கோடி டெபாசிட் பண்ணுங்கிறான். ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுக்கிட்டான், 200 பேர் வச்சுக்கிட்டு இது பண்ணுறான். அந்த கம்பெனி வந்து ஜெயிக்க வைக்கும், தோற்பவர்களை ஜெயிக்க வைக்கும். ஒவ்வொரு இதாக உள்ளே போகிறான், அவங்கள பார்க்குறான், ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு ஏமாத்துறான். போனதில் ஒரு stalin சபரீசன் கூட்டிகிட்டு போய், அப்பா மாமா ஒரு பையங்க ஒரு பயங்கரமான ஆளுன்னு 300 கோடி அமைக்கிட்டான். ஆனால் அந்த அரசியல்வாதிகள் பூரா எவ்வளோ முட்டாளாக இருக்கான் பாருங்க. ஒரு தனி மனிதன் நினைத்தால் மக்களுடைய ஓட்டை வாங்க முடியுமா?
இல்லை தோற்பவர்களை ஜெயிக்க வைக்க முடியுமா? காமன் சென்ஸ் வேணாம். 300 கோடியை கொடுத்து ஏமாந்தார் நம்ம முதலமைச்சர். எல்லாம் ஊராண்ட்ட வாங்கின லஞ்ச பணம் அப்படி தானே போகும். அதனால் தவறாக வந்தது போச்சு. இப்போ நிறைய பேருக்கு அது சந்தேகம் வந்தது, இந்த ஆளால் எப்படி முடியும்? பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னால், மற்றவர்களை நம்ம ஜெயிக்க வைக்கிறோமே, நம்மளே ஒரு கட்சி ஆரம்பித்தா என்னன்னு பீகாரில் ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்போ இடைத்தேர்தல் நடந்தது. அதில் பூரா நிறுத்தினார். ஒரு 3 இதில் இடைத்தேர்தல் பீகார் நிறுத்திட்டு என்ன சொன்னார், நமக்கெல்லாம் ஓட்டு போடுவான், சாதுரியம் பண்ணி மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி மூளைச்சலவை செஞ்சு அங்கே மதுவிலக்கு வந்துருச்சு. குடிமகன்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடனே பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த நிமிஷம் டாஸ்மாக திறந்துடுவேன், மதுக்கடையில் திறந்துடுவேன். குடிமகன் பூரா ஓட்டு போடுவான்னு நினச்சார். அப்புறம் என்னென்ன இது இருக்கோ அதெல்லாம் திறமை இதெல்லாம் வந்து தில்லு முள்ளு இது எல்லாம் பண்ணார். ரிசல்ட் வந்தது. 3 தொகுதியில் 2 தொகுதி டெபாசிட்டு போச்சு, ஒரு தொகுதி ஜஸ்ட் எஸ்கேப், எதுலேயும் ஜெயிக்கலை. தன்னுடைய கட்சியையே ஜெயிக்க வைக்க முடியாத ஒரு புரோக்கருக்கு stalin போன்றவங்க 300 கோடி கொடுத்து வச்சுருக்காங்கன்னா இவங்களை எவ்வளோ பெரிய பட்டநாமம் போட்டிருக்கான் பாருங்கள். இப்போ விஜய்க்கு தூது விட்டுக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். என்னென்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறேன். விஜய் எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கார், அனலைஸ் பண்ணிவிட்டு கொடுத்துடலாமான்னு. ஆனால் பேரம் படியலை, இவன் நிறையா கோடிக்கணக்கில் கேட்குறாங்க. ஆக அரசியல்வாதிகள் தங்களுடைய செல்வாக்கை நம்பாமல் இந்த மாதிரி அரசியல் புரோக்கர்களை நம்பி பல கோடிகளை இழந்துள்ளார்கள். இனிமேலாச்சும் சொல்கிறேன், அரசியல்வாதிகளுக்கு தன் கட்சியே ஜெயிக்க வைக்க முடியாத பிரசாந்த் கிஷோர் உங்களை ஜெயிக்க வச்சுருவாருன்னு நினைக்கிறீங்களா? கொள்ளையடித்த பணம் இருந்தால், கருப்பு பணம் வச்சுருந்தீங்கன்னா இப்போ மக்களுக்கு கொடுங்க, கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுங்க, ஒரு நாள் சாப்பாடு கூட சரியாக வழி இல்லாத மக்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு பிரசாந்த் கிஷோரை இப்படிவாவது புரிந்து கொள்ளுங்கள். மக்களிடம் செல்வாக்கை பெறுவதற்கு அந்த பணத்தை செலவழியுங்கள் அப்படிங்கிற கருத்தையும்.